திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. கல்லூரியில் முசிறி, துறையூர், தாப்பேட்டை, தொட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ, மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் முதலாம் ஆண்டு படித்து வரும் ஒரு மாணவனுக்கும், மூன்றாம் ஆண்டு படித்து வரும் ஒரு மாணவனுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதை அடுத்த ஒரு தரப்பைச் சேர்ந்த மாணவன் தகராறு குறித்து போன் மூலம் தனது அண்ணனுக்கு தெரிவித்துள்ளார். இதை அடுத்து அந்த மாணவன் சகோதரன், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சேர்ந்து கொண்டு கல்லூரி வளாகத்துக்குள் சென்று கம்பு கட்டையால் எதிர்த்தரப்பில் மாணவனை அடித்து உதைத்து கூறப்பட்டிருந்தது. இதில் இரண்டு மாணவனுக்கு மண்டை உடைந்தது. காயமடைந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. முசிறி போலீசார் முசிறி அரசு மருத்துவமனையில் இருந்து மாணவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். Seven S Max news செய்திகள் முசிறியிலிருந்து.